சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு மேலும் 240 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. மீண்டும் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 64,000-ஐ நெருங்கியிருக்கிறது. இதனால் நகை பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று மேலும் உயர்ந்திருக்கிறது. சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. மீண்டும் 64,000 ரூபாயை தங்கத்தின் விலை நெருங்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இன்று சவரனுக்கு 63,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, தங்கத்தின் விலை இன்று மீண்டும் உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. இன்று ஆபரண தங்கத்தினுடைய விலையானது கிராமிற்கு 7,970 ரூபாயானது விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அதே போல சவரன் என்பது 63,760 ரூபாய் விற்பனையாகிறது. நேற்றைய விலையை விட கிராம் 30 ரூபாயும் சவரன் 240 ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 108 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்று கேட்டால் தங்களுடைய பொருளாதாரத்தில் தங்களுடைய வருமானத்தில் சிறுக சிறுக பணத்தை சேமித்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தில் முதலீடு செய்வதற்கு அவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு முதலான ஒரு விஷயம் என்றால் தங்க நகை சேமிப்பு தான். ஏழை எளிய நடுத்தர சாமானிய மக்கள் என்று அனைவருமே தங்க நகைகளில் முதலீடு செய்வதை மிகப்பெரிய ஒரு விருப்பமாக ஆர்வமாக கருதி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்களினுடைய மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தங்க நகைகளின் மீதான அதிக நாட்டம் என்பது தொடர்ந்து இருப்பதனால் அதனுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பே இல்லை என தங்க நகை வியாபாரிகள் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கிறார்கள். தங்க நகைகளை சேமிப்பதற்கு மாற்று வழிகளை கையாள வேண்டும் எனவும் தொடர்ந்து வரும் காலங்களிலும் தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படும் எனவும் எட்டாத அளவிற்கு, அதாவது கற்பனைக்கும் எட்டாத அளவிற்கு தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது எனவும் தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். மேலும் சந்தையை பொறுத்தவரை என்றாவது தங்க நகைகளினுடைய விலை குறையுமா, அந்த சமயத்தில் கடைகளுக்கு சென்று தாங்கள் விரும்பிய பொருட்களை வாங்க முடியுமா என்ற மிகப்பெரிய காத்திருப்புக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் பொதுமக்கள் என்று தான் கூற முடியும்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.